என்னுடைய கணவர் சிறந்த கணவர். எந்த அளவுக்கு சிறந்தவராக இருந்தார் என்றால் ஒரு 5 விஷயத்தை அப்படியே மேற்கோள் காட்டுறாங்க. திருமணம் முடிகிறது, தல்ஹாவை பற்றி விசாரிக்கிறார்கள். தல்ஹாவுடைய குணத்தை தெரிந்த உம்மு அபான் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டே கணவனை பற்றி மனைவி வர்ணித்து சொல்றாங்க பாருங்க, என்னுடைய கணவர் தல்ஹா வீட்டுக்கு வரும்பொழுதும் சிரித்து கொண்டு வருவார், வீட்டை விட்டு வெளியே சென்றாலும் சிரித்து கொண்டுதான் செல்வார். இது இந்நாள் வரைக்கும் என் கணவர் என்னிடத்தில் கடுக்கடுத்தது கிடையாது, கோபம் கொண்டது கிடையாது. வெளியிலிருந்து உள்ள வந்தாலும் சிரிச்சுக்கிட்டு தான் வருவார், வீட்டிலிருந்து வெளியே சென்றாலும் சிரித்து கொண்டுதான் செல்வார், என்னிடத்தில் கோபம் கொண்டது கிடையாது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், நான் என் கணவரிடத்தில் எதை கேட்டாலும் என்ன கேட்டாலும் அதை அப்படியே வாங்கி தருவார். ஏன் எதுக்குன்னு கூட கேட்க மாட்டார், என்ன கேட்டாலும் சரி அதை வாங்கி தருவார் என் கணவர். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், இது நல்லா பாருங்க. மூன்றாவது விஷயத்தை அந்த பெண்மணி சொல்கிறார்கள், நான் என் கணவனுக்கே ஏதாவது உதவி செய்தால், சாப்பாடு கொடுத்தாலும் சரி, மற்ற மற்ற தேவைகளை பூர்த்தி செய்தாலும் சரி, நான் என் கணவனுக்கு உதவி செய்யும் பொழுதே என் கணவன் என்னிடத்தில் நன்றி சொல்லுவார். ஜஸாக்குல்லாஹு ஹைரா, நன்றி சொல்லுவார் என்னிடத்துல. நான்காவதாக சொல்லுகிறார், எங்கள் இருவருக்கும் சண்டை வந்தால், கணவன் மனைவினா ஏதோ ஒரு விதத்துல சண்டை இருக்கும், பிரச்சனை இல்லாத கணவன் மனைவி கிடையாது. யாரை எடுத்துக்கொண்டாலும் சரி, நபிகளாருக்கும் சண்டை இருந்தது, பிரச்சனை இருந்தது மனைவி கூட. கணவன் மனைவிக்குள் சண்டை ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். எங்கள் இருவருக்கும் சண்டை வந்தால், பிரச்சனை வந்தால் நான் முகத்தை திருப்பிக் கொள்வேன். ஆனால் என் கணவர் எவ்வளவு சண்டை போட்டாலும் பிரச்சனை செய்தாலும் தானாக என்னிடத்தில் வந்து பேசுவார். நான் முகத்தை திருப்பி கொண்டாலும் என் கணவர் என்னிடத்தில் வந்து பேசுவார். அது மிகவும் எனக்கு பிடித்தமான குணம் என் கணவரிடத்தில். இறுதியாக சொல்கிறார்கள், நான் என்ன தவறு செய்தாலும் உடனே என் கணவர் மன்னிச்சிருவாங்க. ஏன் இதை செஞ்ச, ஏன் அதை செஞ்ச, ஏன் இப்படி பண்ண, இது போன்ற கேள்வி என் கணவருடைய நாவில் இருந்து வராது. நான் என்ன செஞ்சாலும் சரி, என்னை ஏன் எதற்கென்று கேள்வி கேட்க மாட்டார்கள். என் மீது தவறு இருந்தால் அந்த தவறை மன்னித்து விடுவார்கள். மனைவி இடத்துல எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க.
கணவனை பற்றி உம்மு அபான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. கணவனை மனைவி புகழ்றார். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடத்தில் சிறந்தவராக இருந்தார், என்னிடத்துல எல்லா விஷயத்திலும் சிறந்தவராக இருந்தார், அதனால் தான் நான் தல்ஹாவை தேர்வு செய்தேன், தல்ஹாவை திருமணம் முடிப்பதற்கு தயாரானேன். தல்ஹாவை பற்றி இவர் விசாரிக்கிறார்கள். நாம மணப்பெண்ணு கேட்டாலும் சரி, மணமகன் கேட்டாலும் சரி, ஊர்ல விசாரிப்பாங்க. ஊர்ல விசாரிச்சது ஒன்னா இருக்கும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பிறகு வேற ஒன்னா இருக்கும். அப்படியே டெட்டோவா மாறும். ஊர் சொன்னது ஒண்ணு, தான் செயலில் செயல்படுத்துவது ஒண்ணு. ஆனால் உம்மு அபான் விசாரிக்கிறார்கள். விசாரித்து அவரை பற்றி என்ன நறுகுணம் சொன்னார்களோ அந்த நறுகுணம் அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. நறுகுணசீலர் குடும்பத்தாரிடத்திலையும் மனைவியிடத்திலையும் எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க.